இப்ப இருக்கிற காலகட்டத்தில இருக்கிற பசங்க, அவங்க பண்ற விஷயத்த நியாயப்படுத்துறதுக்கு, கரெக்ட்டா ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்கள பூமர்ன்னு சொல்லி, அவங்கள ஸோ படுத்தோனே தூக்கம் வரல, ஃபோன பார்க்குறேன்.
பூமர்.
ஃபோன்னால தான் உங்களுக்கு தூக்கமே வரல.
ஃபோனால தான் தூக்கமே வர தெரியல.
அது யாருக்கும் புரியவே மாட்டேங்குது.
இந்த கிரியேட்டிவ் பார்ட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு எனக்கு நைட்டு தான் வந்துட்டு அந்த கிரியேட்டிவிட்டியே வந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. Is that true? Night தான் அந்த கிரியேட்டிவிட்டியும் வந்துட்டு உங்களுக்கு ஜெனரேட் ஆகுதா?
இது நீங்க நல்லா தூங்குனீங்க அப்படின்னாலே, தூங்கி காலையில எழுந்திரிக்கும்போது 6 மணி, 7 மணிக்கு எழுந்திரிச்சு உட்கார்ந்தாலே, உங்களுடைய பிரெயின் வந்து.
FT Health viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் வந்துட்டு நம்ம பேச போகிறோம். ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு தூக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தூக்கம் இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு மென்டலி ஃபிசிக்கலியுமே வந்துட்டு அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த தூக்கத்தை வந்துட்டு எப்படி நம்ம டெவலப் பண்ணுறது, அது எதனால வந்துட்டு கம்மியாகுது அப்படிங்கிறத பற்றி தான் வந்துட்டு நம்ம பேச போகிறோம். ஸோ அதுக்காக இன்னைக்கு நம்ம கூட யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைக்காலஜிஸ்டான வெண்ணிலா மேம் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கள நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கு.
மேம், இப்போ தூக்கம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது குழந்தைங்களுக்குனா வந்துட்டு 12 ஹவர்ஸ் மேலேயே வந்துட்டு தூங்குவாங்க. ஒரு அடல்ட்டுக்கு வந்துட்டு ஒரு 6 to 7 ஹவர்ஸாவது கம்பல்சரி தூக்கம் வேணும் அப்படிங்கிறது நம்ம ரெகுலராக கேட்டுகிட்டே இருக்கோம்.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் ஒரு டிவி பார்த்துட்டோ இல்லை வந்துட்டு ஒரு டேப்ல உட்காந்து ஏதாவது படம் பார்க்குறது இல்லை ரீல்ஸ் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற பேட்டர்னே நிறைய பேருக்கு வந்துட்டு மாறிடுச்சு.
ம்.
ஸோ அதனால நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு அவங்களுக்கு வருது. ஸோ இந்த தூங்காமல் இருக்கிறதுனால அவங்க மென்டலி என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு அனுபவிப்பாங்க?
ம். அந்த காலகட்டத்தில வந்து வேலைக்குன்னு ஒரு தனி டைம் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் இருந்துச்சு. தூங்குறதுக்குன்னு ஒரு டைம். எப்படி நம்ம சாப்பிட்றது, வேலைக்கு போறது, படிக்கிறது அண்ட் அன்றாட தேவைகள், அதாவது இதெல்லாம் நம்ம லைஃப்ல இருக்கணும் அப்படின்னா, அதே மாதிரி தூக்கன்றது நம்ம பார்ட் ஆஃப் லைஃப். அது வந்து நம்ம இவ்ளோ ஃபோக்கஸ்டா வந்துட்டு இது வந்து கிடைக்க மாட்டேங்குது. இது எப்படி ஹேண்டில் பண்றது? இதெல்லாம் பேசுற அளவுக்கு அது வந்து ஒரு டாபிக்கா மாறுனதே வந்து ரொம்ப பெரிய ஒரு Loss தான்.
டாபிக்கா மாறிடுச்சு. Yes.
ஏன் அப்படின்னா, நம்மளுடைய பிரெயின் வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் கம்ப்ளீட்டா வந்துட்டு ஒர்க் அவுட் ஆயிட்டே இருக்கும்போது, நைட் டைம்ல தான் வந்து ஹீலிங் ப்ராசஸ் அப்படின்லாம் நடக்கும்.
Okay.
Like நீங்க தூங்கும்போது தான் வந்துட்டு உங்க செல்ஸ் ரிப்பேர் ஆகுறது, உங்களுடைய டைஜஷன் ப்ராசஸ் நடக்கிறது, எதெல்லாம் டாக்ஸிக்கா இருக்கோ அதெல்லாம் பாடியிலேருந்து புஷ் பண்ணி, அதுதான் வந்து காலையில நம்ம எழுந்திரிக்கும் போது it goes out of the body.
Yes.
So இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து தூக்கத்தில் நடக்கும்போது, அந்த தூக்கத்தையே நம்ம வந்து டிப்ரைவ் பண்ணி, அதை வந்து என்டர்டெயின்மெண்ட் டைமுக்காகவும், நம்மளுடைய செல்ஃப் பார்த்துக்கிறதுக்கு அந்த நைட் டைமை யூஸ் பண்ணுறதுன்றது வந்து இப்போ இருக்கிற நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த night life, night drive, night out இது மாதிரிலாம் போகும்போது அப்போது ஸ்லீப் எப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க?
Night drive. பண்ணுவீங்க.
ஏன்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ டேஞ்சர் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. காக்னேட்டிவ் பிரெயினோடைய அந்த டிசிஷன் மேக்கிங் ஸ்கில், உங்கள் மெமரிஸை ஸ்டோர் பண்ணுறது, உங்களுக்கான அடுத்த ஒரு ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன், இது எல்லாமே தூக்கத்தில் தான் வந்து கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே.
அதையே வந்து டிப்ரைவ் பண்ணிட்டு நீங்கள் வந்து அது ஏதோ வந்துட்டு இன்னைக்கு தூங்கலான்னா பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு என்னுடைய சந்தோஷம் ரொம்ப முக்கியம்னு நினச்சி நீங்கள் நான் காலம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்க ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து டிப்ரைவ் பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து விட்டு கொடுத்துட்றீங்களா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இப்போ இருக்குது.
நாளைக்கு பார்த்துக்கலாம். டிப்ரைவ் பண்றது.
ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்த டாபிக் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் ஆக்சுவலாக.
எஸ். ஸோ மேம், இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ ஓகே இன்னைக்கு நான் தூங்கலன்னா பரவாயில்ல, நான் வந்துட்டு இன்னைக்கு இதை என்ஜாய் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்துட்டு பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஓகே நான் இன்னைக்கு தூங்கல, அடுத்த நாள் ஃபுல் டே தூங்குற அப்படி அப்படி ஒரு பேட்டர்னும் நான் வந்துட்டு பார்த்துருக்கேன். ஒரு 2 டேஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு 2 டேஸ் கண்டினியூஸாக வந்துட்டு தூங்குவாங்க. ஸோ இந்த ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்துட்டு ஹெல்த்தியான ஒரு பேட்டர்னா?
இது கண்டிப்பாக அன்ஹெல்தி தான். அதாவது காலையில் வந்துட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்கறதுக்கு தான் அந்த மார்னிங் டைமுன்றது.
ஓகே.
மெலோட்டனின் தான் வந்து தூக்கத்தை, அதாவது ஹெல்தியான தூக்கத்தை வந்து இன்டியூஸ் பண்ணுறது மெலோட்டனின். அது இருட்டில் தான் வந்து இன்டியூஸ் ஆகும்.
இன்டியூஸ் ஆகும். Okay.
So அப்படி பார்க்கும்போது நீங்கள் நான் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டேன், அடுத்த நாள் காலையிலேருந்து நான் தூங்குவேன் அப்படின்னா அப்போ உங்களை இது வந்து எப்படி இருக்குன்னா unhealthy way of sleeping.
Sleeping.
இதனால வந்துட்டு mentally you get drained out only.
Okay.
இந்த பிரெயினுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனே ஏற்பட்டுடும். இது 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 என்ன இப்படி இருக்குது, அந்த பேட்டர்னை வந்து அதை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா அதோடைய ப்ராப்பரான ஒரு பேட்டர்னுக்குள்ளே நீங்கள் அதை திருப்பி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும்.
Okay. Okay. ஓகே.
ஏன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே காலையில் நீங்கள் வந்து படிக்கிறது, அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறது, இந்த பேட்டர்னில் தான் கொண்டு வரீங்க.
School.
வேலைக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான பேட்டர்ன் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன்னாலையும் டேப்னாலையும் பசங்களுமே வந்துட்டு ரொம்ப லேட்டாக தூங்குறது, இந்த 10 o'clock, 11 o'clock, 12 o'clock தூங்குறது, இந்த மாதிரி அந்த தூக்கத்தை டிப்ரைவ் பண்ணி நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறதே வந்து எப்படி ஒரு மென்டாலிட்டியாக மாறி இருக்குன்றது தான் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது.
Shocking. Okay.
ஏன்னா உங்களுக்கான, அதாவது காலையில் ஃபுல்லாக பிஸியாக இருக்கும், காலையில் ஃபுல்லாக பிஸியாக இருக்கும் அப்படின்னு எதுக்காக வேலைக்கு போகிறீங்க? உங்களுக்காக தான் வேலைக்கு போகிறீங்க.
Yes.
உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, க்ரோத்துக்காக, கெரியருக்காக, உங்களுடைய ஒரு ஐடென்டிட்டிக்காக நீங்கள் பண்ணும்போது அதுவுமே உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே. அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கணும் இல்லையா? ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்துமே ஸ்ட்ரெஸ்ஸாக பார்த்துட்டு கடைசியில் வந்துட்டு தூங்குறதையுமே ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்குறாங்க.
எஸ்.
தூங்கிடணும், அது அதாவது இன்னைக்கு தூங்கிட்டா இது என்னமோ என்னால் பண்ணவே முடியாது, நாளைக்கு வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்ற மாதிரி தூக்கத்தை டிப்ரைவ் பண்ணிட்டு அவங்க விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறதுன்றது வந்து I think நிறைய அன்ஹெல்தியான பேட்டர்னுக்குள்ளேயும் நிறைய ஃபிசிக்கலாக வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு கேட்வேயாக அமைஞ்சிருது.
அமைஞ்சிருது.
இதனால் ஆன்சைட்டி அதிகமாகுது, டைஜஷன் இஷ்யூஸ் அதிகமாகுது, கட் ப்ராப்ளம்ஸ் அதிகமாகுது.
Okay.
Gut is very important for mental health.
Important for okay.
So இந்த மாதிரியெல்லாம் ஆகும்போது என்ன ஆயிடுதுன்னா, எப்போவுமே லைஃப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் எதையாவது நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு இதுக்குள்ளேயே வந்துடுது. ஸோ ரெஸ்ட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க சொன்ன மாதிரி இப்போல்லாம் ஒரு 10 o'clockலாம் தூங்க போனா பூமர் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ள நம்ம கொண்டு வந்துருவாங்க. 10 மணிக்கெல்லாம் தூங்கிடுவீங்களா? 6 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறீங்களா? அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா அது ரொம்ப வித்தியாசமா பார்க்கக்கூடிய ஒரு பீரியட்ல தான் வந்துட்டு இப்போ நம்ம இருக்கோம்.
ம்.
ஸோ இப்போ இது என்னதான் அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சில பேருக்கு ஒர்க்கே வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு போவாங்க. சில பேர் எனக்கு இந்த கிரியேட்டிவ் பார்ட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு எனக்கு நைட்டு தான் வந்துட்டு அந்த கிரியேட்டிவிட்டியே வந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. Is that true? Night தான் அந்த கிரியேட்டிவிட்டியும் வந்துட்டு அவங்களுக்கு ஜெனரேட் ஆகுதா?
எல்லாமே நம்ம மைண்ட் செட்டு தான்.
ஓகே.
அதாவது காலையில் பிஸியாக இருக்குது, காலையில் நிறைய பேரை பார்க்கணும், நிறைய நம்ம வந்து ஃபேஸ் பண்ணும்போது அவங்களுடைய self worth, self comparison, competitive world, இது எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம போய் இருக்கோம்.
ஓகே. ஓகே.
அந்த ரியல் வேர்ல்டு சேலஞ்சுக்குள்ளே இருக்கும்.
இருக்கும். சேலஞ்ச் இருக்கும். எஸ்.
நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நம்மளுடைய அந்த கம்ப்ளீட் பிரெயினோடைய மெமரிஸு, அதுக்கு நிறைய சொல்யூஷன் பிரிங்கிங்லாம் வந்து வரும். இப்போது நைட் டைமும் அமைதியாக இருக்கும்.
ஓகே.
ஓகேவா? இந்த அமைதியாக இருக்கும்போது என்ன ஆகுது, நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு இந்த சைலன்ஸ் அந்த நைட்டுன்னு வரும்போது ஒரு மாதிரியான க்ரியேட்டிவிட்டி ஃபேக்டர் வந்து அவங்க யோசிக்கிறாங்க.
ஓகே.
உட்காந்து தனியாக, அதாவது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறது நைட்டு. ஸோ Disturbance இல்லாமல் யோசிக்கும் போது உங்களுக்கான க்ரியேட்டிவிட்டி வரும்.
Okay. Okay.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, நைட்டு தான் க்ரியேட்டிவிட்டி வருதுன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இது நீங்கள் நல்லா தூங்குனீங்க அப்படின்னாலே, தூங்கி காலையில் எழுந்திரிக்கும் போது 6 மணி 7 மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்தாலே உங்களுடைய பிரெயின் வந்து உங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ்க்கு ஒரு க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வந்துடும்.
Okay. Okay.
ஆனால் அது யாருமே ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல.
Okay.
அமைதியாக இருக்குது, சைலண்ட்டாக இருக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காந்து யோசிக்கும் போது யாருக்கா இருந்தாலும் க்ரியேட்டிவிட்டி வரும்.
Creative வரும். ஓகே.
ஆனால் அது நைட்டு தான் வருதுன்னு இவங்க லிங்க் பண்ணிக்கிறதுனால பிரெயினும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நைட்டு தூக்கத்தை வந்து அது டிஸ்டர்ப் பண்ணுது.
ஓகே.
நிறைய பேர் ஃபோன் பார்க்குறாங்க. ஃபோன் பார்த்துட்டு உடனே வந்து படுக்கும்போது அந்த லைட்டோட எஃபெக்ட் வந்து கிட்டத்தட்ட 2 hours ஐஸில் இருக்குது.
எஸ்.
மெலட்டோனின் வந்து இன்டியூஸ் ஆகுறதுக்கு டைம் எடுக்குது.
டைம் எடுக்குது.
ஸோ படுத்தோடனே தூக்கம் வரல, ஃபோனை பார்க்குறேன்.
பார்க்குறேன்.
படுத்தோடனே தூக்கம் வரல, ஃபோனை அந்த ஃபோன்னால தான் உங்களுக்கு தூக்கமே வரல, அது யாருக்கும் புரியவே மாட்டேங்குது.
ஃபோனால தான் தூக்கமே வர தெரியல.
ஸோ இது என்னமோ வந்துட்டு ஒரு 2 நாள் சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வயிறு சரியாயிடுன்ற மாதிரி ஒரு 2 நாள் தூங்காமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆனால் நான் வந்து ட்ரெண்டில் இல்லை, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பூமர். அதாவது இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பசங்க அவங்க பண்ணுற விஷயத்த நியாயப்படுத்துறதுக்கு கரெக்டாக ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்கள பூமர்னு சொல்லி அவங்கள வந்து ஒஃபெண்ட் பண்ணி விட்டுட்டு அவங்க செய்கிறது கரெக்டுன்னு நினச்சிக்கிறாங்க.
Boomer. Yes.
அவங்க இப்போ பண்ணுற எல்லாமே என்ன, நேச்சுரலாக ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது தான். இந்த ஆப்போசிட்டாக பண்ணுறது தான் ஃப்ரீடம். இது ஆப்போசிட்டாக பண்ணுறது தான் உண்மையான சந்தோஷம்.
உண்மையான சந்தோஷம்.
இதுக்கு ஆப்போசிட்டாக அவங்களுடைய ஹெல்த்து, அவங்களுடைய நேச்சுரலாக அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள், இது எல்லாத்தையுமே டைமுக்கு தூங்கணும், இந்த டைமுக்கு வந்து நீங்கள் வந்து படிக்கணும் இப்படின்னு ஒரு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்.
எழுந்துக்கணும்.
அப்போ வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லை, அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. ஸோ வந்து அந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எயில்மெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது, சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் கம்மியாக இருந்துச்சு.
ஓகே.
இப்போ ஏன் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்குது? ஏன் எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ், எங்கே பார்த்தாலும் ஆன்சைட்டி, எங்கே பார்த்தாலும் ஹெல்த் ஆன்சைட்டி, எங்கே பார்த்தாலும் டிப்ரெஷன், ஒரு மாதிரி வந்து லைஃப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
ஸ்ட்ரெஸ். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்ல.
எப்போவுமே they are all very low.
Yes.
ஏன் அப்படின்னா you are not following the pattern.
Yes.
கேட்டால் this is what we are, this is freedom, space எடுத்துக்கோ, ஃப்ரீடம் எடுத்துக்கோ.
What we are. ஃப்ரீடமா இருக்கு.
ஆனால் உங்களை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இதுதான் ஃப்ரீடம், இதுதான் உண்மையான சந்தோஷம்னு உங்களை நீங்களே ஏமாத்திட்டு தான் இருக்கீங்க.
ஓகே.
எதையுமே நம்ம வந்து நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம உடலையும் நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஸோ உடலை ஸ்பாயில் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம ஸ்பாயில் பண்ணிவிட்டு ஒரு சந்தோஷத்தை நம்ம எடுத்துகிட்டு போகிறோன்னா, அப்போது அது வேண்டான்னு சொல்கிறவங்கள நீங்கள் பூமர் சொல்கிறதுக்கு பதிலாக அது வேணும்னு சொல்கிற உங்களை தான் நம்ம பூமர் சொல்ல ஆகணும்.
எஸ். பூமர். எஸ்.
வேறு ஆப்ஷன் இல்லை.
இப்போ நம்ம ஸ்லீப் பற்றி பேசிட்டு இருக்கோம். லைக் சைக்காலஜிக்கல் வைஸ் வந்துட்டு அது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இதுலேயும் எனக்கு ஒரு கேள்வி ஆட் ஆன் பண்ணணும்னு தோணுது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க, டிப்ரெஷனாக இருக்காங்க, அதை என்னால் ஃபேஸே பண்ண முடியல அப்படின்னா they choose to sleep.
ம்.
அவங்களால பெட்டு விட்டே எந்திரிக்க முடியாது. சில பேர் சொன்னா நான் எவ்வளோ சோகமாக இருக்கேன்னா என்னால் பெட்டு விட்டு கூட எந்திரிக்க முடியல, நான் அந்த அளவுக்கு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், என்னால் எந்த ஒர்க்குமே வந்துட்டு பண்ண முடியல. சிம்பிளாக அவங்க படுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ படுத்தாலும் தூக்கம் வரும், அவங்களுக்கு அடுத்த ஒர்க்கே வந்துட்டு பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஸ்லீப் எப்படி
அது ஒரு பர்டிகுலரான ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர். என்ன அப்படின்னா, சில பேரோட கோப்பிங் மெக்கானிசம், ஒரு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கும் அந்த ஒரு ஃபீலிங், அந்த பெயினை உணராமல் இருக்கிறதுக்கு எஸ்கேபிசமாக வந்துட்டு ஒரு கோப்பிங் ஸ்ட்ராட்டஜியாக ஸ்லீப் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும்.
வந்து ஓகே மறந்துடுவாங்க.
அதாவது கண்ணை மூடி தூங்கிட்டாங்கன்னா அதை மறந்துடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு சூதிங் சிஸ்டம் மாதிரி. ஸோ அதாவது சில பேர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா ஃப்ரெண்டு கிட்ட பேசி ஒரு காமெடி மூவி பார்த்தா ஒரு இதுவாகும்.
காம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்லீப்.
ஓகே.
ஸ்லீப் நார்மலாகவே ரெகுலராக உங்களுக்கு இருந்தாலே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி வந்து உங்களுக்கு தானாகவே வந்துடும்.
வந்துடும். ஓகே.
ஆனால் இது ஒரு கோப்பிங் ஸ்ட்ராட்டஜியாக எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கிறதுன்றது வந்து அதுவுமே வந்து ரொம்ப கெடுதல் தான்.
கெடுதல் தான்.
ஸோ ஒரு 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 பர்ட்டிகுலர் நீங்கள் வந்து நம்ம பயாலாஜிக்கலாக நம்ம பாடியை எதிர்த்து நம்ம ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அதுவும் அதுக்கு எதிர்த்து ஒரு கேடை நம்மளுக்கு கொடுக்கும்.
ஓகே. எதிர்த்து. ஓகே.
ஸோ நிறைய பேர் இந்த வந்து ஒபிசிட்டி, நிறைய பேருக்கு ஹார்மோனல் இஷ்யூஸ் இருக்குது, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோன்னு பயப்படுறதுக்கு பதிலாக நல்லா தூங்கி எழுந்திரிச்சாலே உங்களுடைய பாடிக்கு தேவையான ரெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாமல், ரொம்ப அதிகமாக வந்து ஃபோன்ஸு, ரீல்ஸு இந்த மாதிரி டெக்னாலஜிக்குள்ளே போகாமல், அதிகமாக உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு மற்றவங்க வாழ்கிறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு அவங்களோடையே நான் ட்ராவல் பண்ணணும், நான் வந்து இந்த மாதிரி நைட் அவுட்ஸ் போனால் தான் வந்து உண்மையிலேயே வாழ்கிறாங்க, இதுதான்டா வாழ்க்கை, வாழ்க்கை வாழ்கிறதுனா என்னன்னு தெரியல அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான வார்த்தைகளுக்கும் ஃபேன்சியான ஒரு வேர்ல்டு லைஃபுக்காக நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா தென் கண்டிப்பாக உங்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல, அந்த கேண்டில் எரிகிற மாதிரி தான் உருகி உருகி லைட்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் உங்களை உருக்கி உருக்கி உங்களை சந்தோஷப்படுத்திக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
ட்ராவல் லைஃப் ஸ்டைல் இருக்கும். உருகி. ஓகே.
ஸோ இது ஹெல்த்தியாக இருந்தாலே வந்துட்டு சந்தோஷம் ஜாஸ்தியாக இருக்க போது, உங்களுக்கு பாடிக்கு ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்க போது. எதுக்கு நீங்கள் சைக்காலஜிஸ்ட்கிட்ட வந்து அவ்வளோ விஷயம் பேசி நீங்கள் வந்து உங்களுடைய மணி, உங்களுடைய டைம், உங்களுடைய லைஃப் எல்லாத்தையுமே நீங்கள் விடுறீங்க.
எஸ்.
இதுக்கு பதிலாக நல்லா தூங்கி உங்களை inner happiness, self care, self love இதெல்லாம் இருந்தாலே எனக்கு தெரிஞ்சு most of the mental health issues வராமல் தடுத்துடலாம்.
தடுத்துடலாம். Okay ma'am. இது வந்துட்டு ஒரு பர்சனல் கொஸ்டின். இப்போ மதியத்தில் நிறைய பேர் வந்துட்டு தூங்குவாங்க. சாப்பிட்டு ஓகே லைட்டாக ஒரு பவர் நாப் எடுப்போம், தூக்கம், அந்த உண்ட மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்க மேக்ஸிமம் இப்போ லேடிஸ் மார்னிங்லேருந்து அவங்க ஒரு 6லேருந்து ஒரு பரபரப்பாக ஒரு ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
ஹஸ்பண்டோ குழந்தைங்களோ வேலைக்கு போனதுக்கப்புறமா இருக்கிற ஒர்க்லாம் முடிச்சுட்டு சும்மா தானே இருக்கும், ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு மதிய டைமில் வந்துட்டு தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி மதியம் டைமில் தூங்குறது வந்துட்டு அட்வைசபிளா?
ம். மதியம் டைம் தூங்குறதுன்றது வந்து அட்வைசபிள்னு எடுத்துக்க முடியாது. சில பேர் டயர்டாக இருந்தால் அவங்க வந்து தூங்குவாங்க.
ஓகே.
பவர் நேப் அது கிடையாது.
Okay.
Power nap is only 15 to 20 minutes.
20 minutes. Okay.
அது வந்து எப்போ வேணாலும், அதாவது ஒரு மாதிரி ஒரு ரெஸ்ட் மோடு மாதிரி. அந்த பவர் நேப் ஆக்சுவலி உங்களுக்கு பவர் தான் கொடுக்கும். அதனால அது பவர் நேப்பு சடனாக வந்து ஒரு எனர்ஜி கொடுக்கும்.
Nap குடுக்கும்.
பட் அந்த மதியானத்துக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு டயர்டில் போயிட்டு 1 hour 2 hours தூங்குறதுன்றது it's not going to help.
Okay.
அது வேணால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரி நீங்கள் ஒரு ஏன்னா காலையிலேருந்து ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படி ஒரு உடம்ப சாச்சா நல்லாயிருக்கும்.
சாச்சா நல்லா இருக்கும்.
அந்த ரெஸ்ட்டு தானே தவிர்த்து அதை அப்படியே தூக்கமாக மாற்றிக்கிட்டாங்க.
எஸ்.
அதனால என்ன ஆகும்னா நைட்டு தூக்கமும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். சில பேருக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அந்த டயர்டு அவங்களுக்கு தூக்கத்தை கொடுத்துரும்.
டிஸ்டர்ப் ஆகும். தூக்கம் குடுத்துரும்.
பட் இது ஒரு ஃபேக்டராக சாப்பிட்டா தூங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டைஜஷன் இஷ்யூஸ் வரும், ஒபிசிட்டி வரும்.
Okay ma'am, thank you so much ma'am. Sleep அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளோ நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
Thank you.